Welcome to TradingInsight channel. நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் nifty 50 மற்றும் பேங்க் நிஃப்டியோட Market Analysis தான் பார்க்க போகிறோம். ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை யூஸ் பண்ணி எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பிகினர் லெவல்லேருந்து ப்ரோ லெவல் வரைக்கும் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை எப்படி கால்குலேட் பண்ணலாம், சார்ட் பேட்டர்னை வச்சு ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல nifty 50யோட போஸ்ட் Market Analysis பார்த்தலாம். மார்க்கெட் பார்த்தோம்னா பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே ஆரம்பிச்சு பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டு நமக்கு கீழ் நோக்கி ஒரு இறக்கம் கொடுத்து திரும்ப மேல் நோக்கி நமக்கு மார்க்கெட் வந்து பைவட் பாயிண்ட்டை ரீச் பண்ணிச்சு. ஆனால் முதல் சப்போர்ட் லெவலான 24,725 நமக்கு இங்கே ரீச் பண்ணலை. 24,922 முதல் ரெசிஸ்டன்ட் லெவலையும் நமக்கு ரீச் பண்ணலை. அதுக்கு முன்னாடியே மார்க்கெட் என்ன இருக்கு, நமக்கு பைவட் பாயிண்ட்லேயே மூவ் ஆகி கடைசியில திரும்பவும் இந்த இடத்துல பார்த்தோம்னா நமக்கு இந்த இடத்துல இந்த லெவல்லையே பேட்டர்ன் மேட்ச் ஆகி மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இங்க நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலுக்கு செக் பண்ணோம் அப்படின்னா 25,200 அடைஞ்சிச்சானா நமக்கு மூவ் ஆகலை. சப்போர்ட் லெவலான 24,800 நமக்கு தாண்டிச்சா அப்படின்னா வந்திருக்கு. நமக்கு 24,744க்கு கீழேயே மார்க்கெட் வந்து இங்கே மூவ் ஆயிருக்கிறத பாக்குறோம். 24,500 ரீச் பண்ணியிருக்காங்கன்னா நமக்கு 24,700 மார்க்கெட் வந்து தாண்டல. அடுத்து 15 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்ல nifty 50யோட ப்ரீ Market Analysis பார்த்தலாம். இங்கே நம்ம pivot point, 3 resistant level, 3 support level கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த லெவல்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் இங்க பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. இதுவே மார்க்கெட் பைவட் பாயிண்ட்டுக்கு மேல மூவ் ஆகுச்சு அப்படின்னா முதல்ல 24,859 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இடத்துல பார்த்தோம்னா நமக்கு நிறைய பேட்டர்ன் வந்து இங்க மேட்ச் ஆகும். இதை ஜோனை நமக்கு எக்ஸிட் பண்ணி மேல் நோக்கி போச்சுன்னா கண்டிப்பா அடுத்து 24,926 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா அடுத்து 24,989 வரைக்கும் போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. இதுவே பைவட் பாயிண்ட் கீழே மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா முதல்ல 24,729 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 24,666 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 24,599 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நாளைக்கு வந்து நமக்கு வெள்ளிக்கிழமை, அடுத்த வாரம் நிஃப்டியோட பேங்க் நிஃப்டியோட மந்த்லி எக்ஸ்பைரி இருக்கு. மார்க்கெட்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு பக்கம் பிளக்சுவேஷன் வரும். நாளைக்கு ஒன்று 3 ரெசிஸ்டன்ட் லெவலையும் தாண்டி மேல் நோக்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அல்லது 3 சப்போர்ட் லெவலையும் தாண்டி கீழ் நோக்கி நமக்கு நகர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். அப்படி நகரும் பொழுது ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஜோன் செட் பண்ணி எக்ஸிட் ஆகுதான்னு செக் பண்ணோம். அதே மாதிரி 2 லெவலுக்கு நடுவில் பேட்டர்ன் மேட்சிங் பண்ணி அந்த லெவலையும் தாண்டி இறங்குதான்னு செக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்த பக்கம் மார்க்கெட் இறங்க போகுது அப்படி இறங்க போகுதா ஏற போகுதாங்கிறத நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து 1 hour time frame சார்ட்ல இங்கே சார்ட் பேட்டர்ன் வச்சு அனலைஸ் பண்ண சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை பார்த்துடலாம். இப்போ மார்க்கெட்டோட இந்த ஸ்லோப் லைன் நம்ம நேற்று பார்த்தோம். ஸ்லோப் லைன்ல மார்க்கெட் வந்து நமக்கு இப்போ இந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. திரும்பவும் மார்க்கெட் வந்து நமக்கு கீழ் நோக்கி இறங்கி இந்த லெவலை வந்து அடுத்து இந்த ஸ்லோப் லைனை டச் பண்ணுமா அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி முதல்ல நமக்கு எந்தெந்த லெவலெல்லாம் தாண்டணும்னு பார்த்தோம்னா முதல்ல 24,650 தாண்டணும். அந்த லெவலை எக்ஸிட் பண்ணி 24,500 நமக்கு இந்த இடத்துலையும் ஒரு ஜோன் செட் பண்ணிக்கலாம். அந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பா அடுத்து இந்த ஸ்லோப் லைன் வரைக்கும் நமக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இதுவே மார்க்கெட் நமக்கு நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா இந்த பாக்ஸ்ல நமக்கு மேல்நிலை வரைக்கும், அதாவது 24,850லேருந்து 900 வரைக்கும் போறதுக்கு நாளைக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பிச் போர்க் அனாலிசிஸ்ல 1 டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல பார்த்துடலாம். இங்க நமக்கு இந்த பிச் போர்க்ல ஹை லெவல் நமக்கு லோ லெவலுக்கும் இங்க ட்ரா பண்ணியிருக்கோம். இந்த லெவல்ல பார்க்கும்போது நமக்கு மிட் லைனுக்கு கீழே இருக்கு. மிட் லைனுக்கு கீழே இன்னும் தொடர்ந்து மூவ் ஆகி பேஸ் லைனையும் நமக்கு தாண்டி கீழே, அதாவது 24,500 உடைக்குதா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். உடைச்சிச்சு அப்படின்னா அடுத்து நமக்கு 23,950 வரைக்கும் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் அடுத்த வாரங்கள்ல கண்டிப்பா இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒண்ணு நமக்கு இந்த லைன்ல வந்து 24,650ல வந்து டச் ஆகி திரும்பவும் மார்க்கெட் வந்து நமக்கு மிட் லைனை நோக்கி மூவ் ஆகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த லைனை நமக்கு எக்ஸிட் பண்ணுதா இல்லையாங்கிறத ஜோன் செட் பண்ணி நம்ம பார்க்கணும். பேங்க் நிஃப்டியோட போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்துடலாம். இங்க நமக்கு மார்க்கெட்டோட ஓப்பனிங் பைவட் பாயிண்ட் ஜோன்ல ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி பைவட் பாயிண்ட் ஜோன்லேயே தான் ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. இந்த இடத்துல நமக்கு சப்போர்ட் லெவலுக்கு ரீச் ஆச்சு. ஆனா சப்போர்ட் லெவல் ஜோனை எக்ஸிட் பண்ணல. எக்ஸிட் பண்ணாம மார்க்கெட் திரும்பவும் சப்போர்ட் ஜோன்லயே நமக்கு இந்த பைவட் ஜோன்லயும் என்ட்ரி ஆகாம ரெண்டுக்கும் நடுவுல ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அடுத்து கடைசியில பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்க பைவட் ஜோனை உடைச்சிச்சு, உடைச்சு கீழ் நோக்கி இறங்குச்சு. ஆனா நமக்கு சப்போர்ட் லெவல் இரண்டான 55,335 வரைக்கும் போகல.
மேலும் நமக்கு ஹை லெவல் பார்த்தோம்னா 56,000 ரீச் பண்ணுச்சான்னு பார்த்தோம்னா நமக்கு 55,942 வரைக்கும் தான் மூவ் ஆச்சு ஒழிய இன்னும் நமக்கு 56,000 நமக்கு வந்து தாண்டலை. அப்போ சப்போர்ட் லெவல் நம்ம இந்த லெவலுக்கு நமக்கு கீழே தான் மார்க்கெட் வந்து இன்னும் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே சமயம் லோ லெவல் பார்க்கும் பொழுது நமக்கு 55,500ஐயும் தாண்டிடுச்சு. இப்போ ரெண்டாவது சப்போர்ட் லெவல் நம்ம இங்கே செட் பண்ணி வச்சிருக்க ரெண்டாவது சப்போர்ட் லெவலுக்கும் ரீச் ஆயிடுச்சு. இப்போ இதையும் தாண்டிச்சுன்னா நமக்கு அடுத்த கட்டம் 54,700. அதை நம்ம அடுத்த வர சார்ட் அனலிசிஸ்ல பார்க்கலாம். அடுத்து 15 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்ல பேங்க் நிஃப்டியோட ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்தலாம். நம்ம கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிற பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு. நாளைக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே மூவ் ஆச்சு அப்படின்னா முதல்ல 55,854 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த இடத்துல நம்ம இந்த ஜோன் லெவல் எடுத்துக்கலாம். இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் 56,131 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா இந்த ஜோனை இங்கேதான் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்போ இந்த ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆகுதான்னு பார்க்கணும், அல்லது இந்த இடத்துலயே நமக்கு திரும்ப மாற்றம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஜோன் இதை வந்து அடுத்தது இங்கே எக்ஸிட் பண்றதுக்கு நம்ம செட் பண்ணிக்கலாம். எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா அடுத்து 56,321 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதுவே மார்க்கெட் வந்து பைவட் பாயிண்ட் கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா 55,387 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 55,197 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இங்கே வந்து நமக்கு இந்த ஜோன் இருக்கு. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா 55,000 தாண்டும், 55,000த்தையும் தாண்டி 54,920 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து 1 hour time frame சார்ட்ல சார்ட் பேட்டர்ன் வச்சு அனலைஸ் பண்ணிடலாம். இங்கே நம்ம இந்த ஸ்லோப் லைன் ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த ஸ்லோப் லைனும் இந்த பாக்ஸ் வந்து நம்ம நேற்றுக்குரிய மார்க்கெட் அனாலிசிஸ்லேயே பார்த்தோம். இந்த லெவலுக்குள்ளதான் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. திரும்பவும் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அல்லது எந்த இடத்துல மார்க்கெட் உடைக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா அடுத்த கட்டம் இதை உடைச்சிச்சுன்னா எங்க வரைக்கும் போகும், முதல்ல வந்து நம்ம 55,000 வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம். இப்ப இதையும் உடைச்சிச்சு, இந்த பாக்ஸையும் உடைச்சிச்சுன்னா அடுத்த கட்டம் நமக்கு இந்த 54,700 வரைக்கும் மார்க்கெட் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இதுவே நம்ம மார்க்கெட் வந்து முதல்ல 56,000 உடைச்சு மேல் நோக்கி நகர்ந்துச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் நமக்கு 56,400ல இருந்து 450 அதை வந்து தாண்டும். அதை தாண்டிச்சுன்னா அடுத்த கட்டம் 56,700 வரைக்கும் நமக்கு போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த லைன் இதெல்லாம் நம்ம ஜோன் செட் பண்ணி இங்க எக்ஸிட் பண்ணுதான் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம்னா மார்க்கெட் தொடர்ந்து மேல் நோக்கி போதா அல்லது மாற்றம் எடுத்து திரும்ப கீழ் நோக்கி இறங்க போதா அப்படிங்கிறத ஈஸியாக அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளானும் செட் பண்ணியிருந்தோம்னா நல்ல ஒரு profit எடுக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து 1 டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல பிச் ஃபோர்க் அனாலிசிஸ் பார்த்துடலாம். இங்கே நமக்கு பிச் ஃபோர்க்ல கீழே பேஸ் லைனில் நமக்கு டச் ஆயிருக்கு. அப்போ மார்க்கெட் வந்து திரும்ப இந்த பேஸ் லைனுக்குள்ளேயே மார்க்கெட் ட்ரேட் ஆக போதா அல்லது கீழே ட்ரேட் ஆச்சு அப்படின்னா நமக்கு அடுத்து 55,000 உடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அப்போ நாளைக்கு நம்மளோட க்ளோசிங் பாயிண்ட் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணோம்னா நமக்கு அடுத்த வாரத்துல மார்க்கெட் எந்த லெவல் வரைக்கும் மூவ் ஆகும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.